ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. இது வந்து பார்த்திங்கன்னா போன தேர்ஸ்டே வந்து 7ஆம் தேதி வந்து எடுத்த வீடியோங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 o'clockலாம் எழுந்துட்டோம். படிக்க எழுப்ப சொன்னால் அதனால் எழுந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எழுந்து குளிச்சுட்டு வந்து டீ போட்டுன்னு இருக்கேன். இவனுக்கு தமிழ் எக்ஸாம் இல்லை, ஒரு லாங்குவேஜ் மட்டும் எடுத்துக்கலாம், அதனால் தமிழ் இல்லை. ஸ்கூலில் படிக்கலாம், பப்ளிக் எக்ஸாம் அப்போது இல்லை. அதனால் ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ்னால் அது இருக்குது. அதனால் வந்து அன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் காலையில் எழுந்து அவன் படிச்சுங்கிறான். அன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணுறேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் பெரியவனுக்கு செய்து கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பும் புடலங்காய் பொரியல் சாதம் ரசம் இதுதான் செய்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்து டீ போடுறேன். குடிச்சிட்டு ஒரு 5 o'clock விளக்கு ஏற்றலாம் அப்படின்ட்டு, சரி ரொம்ப நாள் ஆச்சு அதனால் ஏற்றலாம் அப்படின்ட்டு ஏற்றுவோம். டெய்லி வந்து காலைல 6:30 மணி 7 மணி 7:30 மணி ஆயிரும். அதனால் சரி இன்றைக்கி டைம் இருக்குது அப்படின்றதுனால ஏற்றியாச்சுங்க. அப்படியே லக்ஷ்மி குபேர பூஜையில் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நம்ம பண்ணோம்னா அதனுடைய பலன் வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க. கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது நம்ம வந்து நம்ம செய்கிறோன்னா மற்றவங்களை பார்த்து நம்ம அது செய்தால் நமக்கு கிடச்சிரும் அப்படி இல்லாமல் உங்களுக்கு யார் மேலே வந்து உங்களுக்கு பிரியமோ, எந்த கடவுள் மேலே, அந்த கடவுளை நினச்சி நீங்கள் 48 நாள் பூஜை பண்ணீங்கன்னா கட்டாயம் வந்து நடக்கும். கேளுங்க, எனக்கு நடந்து தான் ஆகணும், நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், கட்டாயம் இதை நீ பண்ணி கொடு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஃபஸ்ட்டு நம்ம செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ஃபஸ்ட்டு முக்கியம். நான் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணேங்க காலையில் 48 நாள். ஃபர்ஸ்ட் நாள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பிரசாதம் செய்து கோலம்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணேன். டெய்லி கோலம்லாம் போட்டுனா இல்லைங்க, முடிகிற அன்றைக்கி வந்து 48வது நாள் வந்து அந்த கோலம்லாம் போட்டு பிரசாதம் செய்து சாமி கும்பிட்டேங்க. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் டெய்லி வந்து விளக்கு ஏற்றலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5 விளக்கு தனியாக கூட ஏற்றுறாங்க, பிரம்ம முகூர்த்த விளக்கு. நான் அப்படிலாம் கூட ஏற்றலை. நான் ரெகுலராக 5 விளக்கு ஏற்றுறதுனால அதுவே போதும்னு விட்டுட்டேன். இன்னொன்று லட்சுமி குபேர வாங்கி ஃபோட்டோ வாங்கிட்டு அதுக்கப்புறம் குபேர விளக்கு என்கிட்ட எப்பவுமே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-12 வருஷமாக நான் ஏற்றிங்கிறேன். அதனால் வந்து என்ன ஆச்சுன்னா அதையே வச்சு நான் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். இப்படி தாங்க டெய்லி வந்து பூ மாற்றுவேன், டெய்லி பிரசாதம் வைப்பேன், டெய்லி வந்து பஞ்சபாத்திரத்தில் தண்ணி மாற்றுவேன். அது பார்த்திங்கன்னா ஆர்த்தி தூப ஆர்த்தி வந்து நம்ம காமிக்கிறது இவ்வளோதாங்க. டெய்லி நீங்கள் எழுந்துட்டு அதுக்கான மந்திரம் என்ன இருக்குது, குபேர மந்திரம் இருக்குது, மகாலட்சுமி மந்திரம் இருக்குது, 108 போற்றி இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் அன்னைக்கு எழுந்து நீங்கள் படிச்சுட்டு சாமி கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து மெதுவாக சொல்லண்டா அதெல்லாம் சொல்லக்கூடாது.
பசங்க ஷேர் பண்ணுவாங்கல்ல. புள்ள வந்து ரெடி ஆயினுக்குதுங்க. தமிழ் எக்ஸாம் இல்லை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு எக்ஸாமு. இங்கிலீஷ் அட்டன் பண்ண போகிறான். அதனால் தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் வந்து ரெடி ஆகின்னு இருக்கிறான். டிஃபன் வந்து ஊற்றி வச்சுட்டேன். குழம்பு, தோசை, அதான் பேக்கெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுக்கினான். எல்லாம் ரெடி ஆகிட்டான். 6:35 ஆகுது, ரெடி ஆயிடுச்சு. 7 o'clock auto வரும். இன்றைக்கி மட்டும் ஆட்டோ வந்து போயிட்டு அங்கே வந்து இவனுக்கு வந்து 1 hour extra time. அதுக்கு வந்து தரேன். அந்த பேப்பர்லாம் வந்து ஸ்கூல்லேயே இருக்குது. சரி, அது முன்னாடி போனால் தரேன்னு இருக்கிறாங்க. அதனால் வந்து இன்றைக்கி மட்டும் ஆட்டோ. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கூட்டிகிட்டு போவார். ஏன்னா 10 o'clock தானே எக்ஸாமு, அதனால் 9 o'clock போனால் அதில் போதும் அப்படின்றதுனால அதனால் ரெடி ஆகிக்கிறான். என்ன அது ஸ்புன்னா? நான் வீட்டில் இருக்கிறதுனால ஐடன்ஸ் பிஸ்கெட் வாங்கி சாப்பிட்டு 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 வாயெல்லாம் புண்ணு வந்துச்சு. கரெக்டாக எக்ஸாமுக்கு முன்னாடி போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு வாங்கி சாப்பிட்றது. அது அவனுக்கு செட் ஆகிறதில்ல. சாக்லேட்டு ஃப்ளவர் இல்லை, அதனால் அவனுக்கு செட் ஆகிறதில்ல. வச்சுன்னுக்கிறடா, வச்சுன்னு திருநூறு வச்சுன்னுக்கிறடா. அதனால் கொஞ்சம் புண்ணாயிட்டு கொஞ்சம் சரியாயிடுச்சுன்னு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. புரியல. பேப்பரில் வச்சு எடுத்துன்னு போ. என்ன நீ வச்சு சாமிக்கு மட்டும் வச்சுக்கினியா, அவ்வளோதான். அதனால் இன்றைக்கி எக்ஸாம் கிளம்புறா. ஓகேங்க, அப்புறமா என்ன வேலை இருக்குது அப்படின்றத கண்டினியூ பண்ணிக்கலாம். பாய் பாய்.
ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா
செய்யும் போதே நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து செய்த அப்புறம் நடக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்ச நாள் கழிச்சு நடக்கும். ஆனால் நடக்குமா கேட்டிங்கன்னா கட்டாயம் நடக்கும். அதுக்கான வழி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் யாரை நம்பி கும்பிட்றீங்களோ அவங்க காமிச்சு கொடுப்பாங்க அந்த பாதையை. கண்டிப்பாக நடக்குங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றி நீங்கள் சாமி கும்பிடுங்க. அதாவது 4லேருந்து 6க்குள்ளங்க நம்ம வந்து எழுந்து குளிச்சுட்டு நம்ம வந்து அந்த விளக்கேற்றி மந்திரம் சொல்லி 6 மணிக்குள்ளே முடிச்சிட்டோம்னா போதுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பாரு, அன்றைக்கி டேவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இருக்கும். எப்பவுமே வீடு வந்து நல்லா இருக்கும். டெய்லியும் நம்ம காலையில் விளக்கேற்றலாம், அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுறது ரொம்ப சிம்பிளுங்க. டெய்லி நீங்கள் ஏற்றுற விளக்கே ஏற்றலாம். பிரசாதம் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கும்போது கொஞ்சமாக மஞ்சத்தூளும் பச்சை கற்பூரமும் போட்டு நீங்கள் வந்து அந்த பஞ்ச பாத்திரத்துலையும் வச்சிங்கன்னா அவங்க வந்து குடிக்கும்போது அந்த பச்சை கற்பூரம் குடிக்கும்போது அவங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து ஆசையாக இருக்குமா. அதனால் அந்த மாதிரி வந்து நீங்கள் வைங்க. இது நம்மளாம் வந்து தெரிஞ்சதில்லை, நம்மளும் வந்து ஒரு யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கிறது தாங்க. கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறவங்க உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நினச்சி நீங்கள் ஏற்றலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்கும். அந்த விஷயம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏதாவது ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணால் கண்டிப்பாக வந்து அதனுடைய அனுபவத்தில் தான் ஷேர் பண்ணுவேன். நம்ம சேனல் வந்து பார்க்குறாங்க இல்லை பார்க்குற அந்த 10 பேருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு விஷயம் நல்லதாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுவேன். குக்கிங் போட்டிருக்கேன், டிசபிலிட்டிஸ் பற்றி போட்டிருக்கேன், கோவிலுக்கு போகிறது, எங்கன்னா போகிறது, வீட்டில் vlog, இந்த மாதிரி எல்லாமே போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுனா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? ஓகே, இதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சொன்னேன்ல, மாப்பெலாம் போட்டு எல்லாம் முடிச்சிட்டேங்க. நிறைய வேலை இந்த மாதிரி என்னும்போது சிவராத்திரி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட்டெலாம் கண்ணு முழிக்க மாட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லலாம் கொழக்கட்டை நானே அப்படி தான் செய்வேன். இந்த வாட்டி கொழக்கட்டை செய்யலை, சுண்டல் மட்டும் வச்சுட்டு கேசரி செய்துட்டு நம்ம நார்மலாக கும்பிட்றது, சாமி கும்பிட்டாச்சு. அப்படி தான் சிம்பிளாக வந்து சிவராத்திரி கும்பிட்டாச்சு. முன்னாடி வந்து இருந்திருக்கோம், கோவிலில் போய் இருந்திருக்கோம். அது என்னென்னா இன்றைக்கி நம்ம நைட்டு கண்ணு முழிச்சோம்னா பகல்லையும் தூங்கக்கூடாது. மறுநாள் அன்னைக்கு திருப்பி வந்து ஈவினிங் வந்து அது பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு இதுவும் இருக்குது, அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்கணும். அதை வந்து பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் என்ன அப்படி வச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு நம்ம எப்படி வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்ட்டு எது செய்கிறோமோ அது இன்னொரு பாத்திரத்தில் மாற்றினா நிறைய பாத்திரம் ஆகுது. அதனால் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு எதெல்லாம் காலியாவது சிங்கில் போட்டு கழுவிக்கலாம் இல்லையா, அதனால் ஓகே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு ஈவினிங்க காலையில் நார்மலாக விளக்கெலாம் ஏற்றி சாமி கும்பிட்டேன். பால் வச்சு கொஞ்சம் கல்கண்டு வச்சு, எப்போவுமே நான் கல்கண்டு, திராட்சை, பாதாம், முந்திரி வந்து சாமிக்காகவே வச்சுப்பேன் தனியாக. அதை வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ ஈவினிங் வந்து சுண்டல் வச்சுட்டு கேசரி பண்ணி நம்ம நார்மலாக வெத்தலை, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டாச்சு.
அவ்வளோதாங்க. இது வந்து மறுநாள் வெள்ளிக்கிழமை இப்படி தான். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. இது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி சிவராத்திரி அன்றைக்கி வந்து ஈஷா இருக்கு இல்லையா, அங்கே வந்து பாடுவாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் வச்சுட்டு கண்டிப்பாக நான் பார்ப்பேங்க. 13வது வருஷமாக என்னவோன்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோ வருஷமாகவும் நான் வந்து ரெகுலராக வந்து பார்ப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா 12 மணி வரைக்கும் பார்ப்பேன். அதுக்கப்புறமா தான் நிறுத்திட்டு நான் போய் படுப்பேன். இந்த வாட்டி எக்ஸாம்ன்றதுனால கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். நான் வந்து முகப்பேர்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கம்பல்சரி இது வந்து பார்ப்பேங்க. ரொம்ப பிடிக்கும் நமக்கு வந்து அந்த பாட்டு பாடுறது, நைட்டு கண்ணு முழிக்கிறது. ஆனால் நம்மளால் இப்போ இருக்க முடியல. ஓகேங்க, இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.